அப்பா நல்ல கட்டு தான்.
கேட்ட மாதிரி ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டு
மூன்று பழம் 300 ரூபா திருப்பி தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் இருக்கிறோம். என்ன வெளியில் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் வெளியில் நல்லா காற்றடிக்குது தானே, அப்போ வெளியில் வந்து இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு என்னென்னா எங்களோட வீட்டை வந்து எங்களோட மாமியும் மாமாவும் வீட்டை வந்திருந்தது. கருநாளை வீட்டை வரையில இப்போ பிள்ளைகளையும் பார்த்துட்டு போவோம்னு சொல்லி கருநாள் ஆயிட்டுன்னு சொல்லி எங்களோட வீட்டை மாமா மாமி வந்திருக்கணும். அவையிலையும் முன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். என்ன
அறிமுகப்படுத்துவோமா? மற்றது ஆனால் உண்மையில மாதம் மாதம் எங்களோட அம்மா அப்பா வீட்டை வாரது, நாங்களும் அங்கே சாவச்சேரி போகிறோம். நாங்கள் சாவச்சேரி போய்க்குள்ள நான் உங்களோட எங்களோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி அவங்கள காட்டுவேன். அப்போ இன்றைக்கு எங்களோட அம்மா அப்பா வந்திருக்கணும்.
அப்போ மற்ற இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இன்றைக்கு வந்து எங்களோட மாமா மாமியும் எங்களோட இந்த முறை இந்த சீசனுக்கு வந்திருக்கணும். அந்த பொருள் என்னன்னு சொல்லி நாங்கள் மாமாக்களையும் பார்த்து மாமாவையும் பார்த்து என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். என்ன
அப்பாட்ட சொன்னேன்னா என்னை கொண்டு வர சொல்லி அப்பா ஏற்கனவே வேண்டி அதுவும் அங்கே ஒரு வீட்டை போய் வேண்டி கொண்டு வந்திருக்கார். அது நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் அதை பார்ப்போம். ஒருக்கா பார்த்துட்டு என்னன்னு சொல்லி உங்களுக்கும் காட்டுவோம். சரி வாங்க, என்ன வேண்டிட்டு வந்திருக்கணும்னு சொல்லி பார்ப்போம்.
வந்து பொருளை வச்சாச்சு, அதை என்னன்றதை சொல்லி பிரிச்சு பார்ப்போம். என்ன நாங்க
கட்டி வச்சிருக்கேன். கவுளுக்கு இல்லாம சரியா
கஷ்டமா கிடக்கோ. அதே ரெண்டு பேரையும் கூப்பிடுவோமோ?
பாப்போம், எடுத்து பார்த்துட்டு. ஆ
என்ன முழுசா இருக்கு போல இருக்கா?
ஓ வாசம் வர இல்லையா?
ஓ, வாசமா தானே இருக்கு.
நல்ல பழமா கிடக்கு.
பலாப்பழம் பண்ணாலே வாசம் ஒன்று வரும் தானே.
எல்லா பழத்தையும் அண்ணாசியையும் ஒளிச்சு வைக்கலாம்னு சொல்லுவாங்க. உண்மையில நல்ல ஒரு பெரிய பழம் தான்.
ஓ மேனே, அப்படியே மாமா எங்களுக்காக முழுசாவே வாங்கி கொண்டு வந்திருக்காரு.
ஆ
பாருங்க அந்த பலாப்பழத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன
அதுதான் சாவச்சேரி பழம்.
அதுவும் சாவச்சேரி பழம். சரி.
உண்மையில நல்ல பழமா இருக்கு, பார்க்கவே நல்ல ஒரு வாசமா இருக்கு. வெட்டி சாப்பிடக்க வேற லெவலா தான் இருக்க போகணும்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கே வெட்டி சாப்பிடுவோம்.
அப்ப இன்னைக்கே வெட்டி சாப்பிடுவோம் என்ன நாங்க? சரி, ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கும் காட்டுறோம் பாருங்க எப்படி பழம்னு சொல்லி.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேரும் தான் எங்கள் எங்களோட மாமாவும் மாமியும்.
செல்லம் நல்லா வளர்ந்துட்டுது.
ஆமாண்ணே. ரிஹானா குட்டி, ரிஹானா, இந்த யார் வந்து நிக்கிறது?
செல்லம் நல்லா வளர்ந்துட்டுது.
யாரம்மா? அப்பப்பா வந்து நிக்கிறாரோ? அப்பப்பா வந்து நிக்கிறாரா? என்ன?
வேற அப்பம்மா.
அப்பப்பா பிடிக்குமா உங்களுக்கு? அப்பம்மாவையும் பிடிக்குமா? ஓ பாத்தீங்களா ஆளு ஓமா.
ஓ பிடிக்கும். வட்டி வச்சிருக்கிறீங்களா பாதியா?
ஆட்கள் குறைவு, அநியமா
சரி சரி. ஓ, உங்களுக்கு இது கூட தான், முழு பழமே கூட தானே?
அம்மா அப்பா பெருசா சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிட போறேன்னு சொன்னா நானும் நீங்களும் அக்கா வந்து சாப்பிடுவோம்.
அதுதானோ.
அது கட்டாயம் நீங்க சாப்பிட
ம், அப்படி சொல்லக்கூடாதோ?
சாதாரண அரைவாசி எடுத்து.
ஆ சரி, ஒரு வெட்டுற பார்ப்போம். அது என்ன தேங்காய் எண்ணெய் கட்டாயம் பலாப்பழம் வெட்டிக்க தேங்காய் எண்ணெய் கட்டாயம் போடணும் என்ன? ஓ பாலப்பாதோ.
அம்மா என்ன கையில என்ன போட்டுருந்தா
ஓ போடுங்க நீங்களும்.
போட்டு.
அதானே. ம் சரி, இந்த இவர் வந்து பலாப்பழம் வெட்டு தானே.
பாருங்க, பலாப்பழத்தை விட்டு எப்படி கட் பண்றேன்னு பாருங்க. நல்ல பழம் வாசம் வரையிலையே உங்களுக்கு? ஆ நல்ல வாசம் இருக்கு.
நல்ல வாசம் என்ன? ம்.
நல்ல ஒரு பழம் தான். அப்படியே பாதியா வெட்டுவோம். அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டோம்.
ஓ ஓ வடிவா நீட்டா வெட்டினா தான் சாப்பிடலாம்.
அப்படியே பாதியாக்குவோமே, பெருசு.
ஓ பெருசு ஊடிட்டு.
பாய் பாய்.
எனக்கு வேணுமா பலாப்பழம்? ஆ
நீங்க சாப்பிடுவீங்களோ? இல்லை விருப்பமா? ஆ,
அவனுக்கு என்ன
வெட்டி.
யார் வாங்கி கொண்டு வந்தது? யார் வாங்கி கொண்டு வந்தது? அப்பப்பா வாங்கி கொண்டு வந்தவரோ? ஆ,
பிள்ளைக்கு தெரிஞ்சு போச்சு அப்பப்பா வேண்டி கொண்டு வந்து.
இல்ல முக்கியம்.
பலாப்பழம் வெட்டிட்டீங்களா?
ஓ, இது வெட்டியாச்சு.
ஆ அப்ப அந்த துளையெல்லாம் வடிச்சு சாப்பிடணும் இல்ல?
சுளைய எடுத்து சாப்பிட தான் மாதிரி அப்பா கொடுப்போம்.
ஆ அப்பா சரி.
ஓய், உங்களுக்கு வேணுமோ? ஆ தாரேன் பாருங்க. அப்பா என்ன?
ஜோவல்
ஆ
ஓ
என்னடா நான் வந்து உள்ள நான் அக்காவுக்கு போன் எடுத்துறேன் சரியா?
ஆ
அக்காடி ஃப்ரீயா தர நிக்கிற வீட்டை வான்னு சொல்லி.
ஆ
அப்ப அக்கா சொன்ன இல்ல நான் வர இல்லை, நான் பஞ்சியா கிடக்குது.
ஆ
அப்ப நான் இன்றைக்கு வரல, அப்புறம் நாளைக்கு வரேன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
அப்ப நான் சொன்னேன் சரி அப்ப வர மாட்டியா? அப்ப அக்கா வீட்டை மாமியாக்கள் வந்து நிக்கிறேன், நான் வேற எங்க பலாப்பழம் கொண்டு வந்து வேண்டி சொல்ல.
ஆ
பலாப்பழம் கொண்டு வந்து அப்ப போறேன் நான் வாரேன் அக்கா வந்து தெரியுமா?
உண்மை சொல்றாங்க, பச்சை பைசா நான்
உண்மையா உண்மையா தான்
அப்ப
பிலாப்பழத்துல நான் மாமி அப்படி இல்லை, மாமி மாமாவை பார்க்கத்தான் நான் வந்தேன்.
பலாப்பழம் கொண்டு வந்து நான் வந்துட்டு வீட்டை எப்படி
என் கரநாளையில ஒரு மாதம் ஆயிடுச்சு மாமி மாமா பார்த்து. அப்ப அதன்படியா தான் நான் வந்தேன் தெரியும். பிலாப்பழம் நாளைக்கும் இருக்குன்னு தானே, அப்ப நாளைக்கும் வந்து நான் சாப்பிடுவேன் தானே.
அப்ப கொஞ்சம் விருப்பம் இல்லை உங்களை பலாப்பழத்துல.
சரி, அப்படி ஒண்ணும் இல்லை, முக்கியம் வந்து மாமி மாமா தான் காரணம். அவங்கள பார்க்கத்தான் வந்தேன்.
இல்லையா? சரியா,
ஆனா அதான் நான் யோசிச்சேன், அக்கா வேலையை முடிச்சு அதால போறவ இன்றைக்கு இதால வாரா. அப்ப
பாத்தீங்களா மாமா அப்படி சொல்றீங்க நான் வந்து.
பலாப்பழத்துல அவ்வளோ ஒரு பிரியம் ஒன்று இருக்கு.
அதான் நான் சொல்றேன், வான்னு சொன்னால் வர இல்லை.
சும்மா இந்தாங்க வேறு சாப்பிட்டு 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 பாருங்க.
சாப்பிடுங்க.
எங்கட ஊர் பழம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்களேன்.
சாப்பிட்டு பாருங்க எவ்வளவு ருசியா இருக்குண்டு.
சாப்பிட்டா விடுவீங்களோண்டு பாருங்க.
நல்ல ருசி.
ஆ இது ஓமுங்க, அதுதான் சொல்றேங்க.
இல்ல நல்லா தானே இருக்கு, நல்ல மஞ்சளா.
இது நல்ல.
இது என்ன காலமா புட்டோட
ஆனா அன்று நான் ஒரு பழம் மட்டும் வேண்டிட்டு வந்தா பெருசா டேஸ்ட் இல்லை. அதானே
பார்த்தீங்களா?
ஓ ஜேசில மட்டும் அப்பா வாங்கி கொண்டு வந்த 600 ரூபான்னு சொல்லி அதுல டேஸ்டே இல்லை, இனிப்புன்றதே இல்லை.
அடக்கடவுள்.
என்ன உங்களுக்கு
இது இந்த பழம் அப்படி இருக்கு.
ஆனா இது வந்து அதுல கலரை பார்க்கவே இது நல்ல ஒரு டேஸ்டா தான் இருக்குது, இனிப்பா இருக்க மாட்டேங்குது.
ம்.
இங்கே நல்ல ஒரு
ஓ நல்லா இருக்கு.
பார்ப்போம் ஒருக்கா.
இனிப்பா இருக்கு.
ஆ
உண்மை அன்றைக்கு அப்பா வாங்கி வந்தது இனிப்பே இல்லை.
ம்
ஓ, அப்பா வாங்கி கொண்டு வந்து இனிப்பு இல்ல.
நல்ல அந்த அது வந்து ஒரு வெள்ளையால இருந்தது கலர்.
ஓ, கலர் ஆமா, அந்த பலாப்பழத்தோட கலரை பார்க்கவே தெரியுது.
இது நல்ல மஞ்சளா இருக்கு. அம்மா வேணுமா உங்களுக்கு? எப்படி இருக்குது?
என்ன உங்க பலாப்பழத்தை காட்டுங்க பாப்போம் கிட்ட.
ம் ம்.
உண்மையிலே வேறு லெவல், சூப்பராக இருக்கு,
ஆ என்னட்டு?
சாப்பிட்டா விட மாட்டீங்க.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையில.
எங்கட ஊர்ல மீசால பழம்ண்டா முதலிடம். ஓ, சாவச்சேரியில மீசால பழத்துக்கு முதலிடம்.
ஆ
இந்த சுளையை காட்டுங்க எவ்வளோ பெருசு.
ம்.
இங்கே இங்கே
அடுவோம், காட்டுவோம்.
இங்கே
ம்
சின்ன ஒரு ஆ பெருசு இல்லை, ஒரு சின்ன, ஆனால்
ம்
ஆனா பெரிய
நல்லா இருக்கு.
அப்ப என்னம்மா இனிப்பா இருக்கும் நல்ல
நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்.
தேன் மாதிரி இருக்கு.
ஏன் தேனா?
ஓ
பெரிய சுளை ஒரு நாளும் இனிப்பு வராது.
ஓ மேனே
ஓ.
ஓ மாம்,
அப்போ ருசானி உங்களுக்கு?
ம்
எனக்கு சாப்பிடுவோமா? அது எனக்கு பெருசா தெரியும் தானே, பழங்கள் என்றாலே விருப்பம் தானே.
தாரணி கொடுங்க, தாரணி. இது என்ன பாவம் பிள்ளையும் இல்லை, பிடிச்சி கொண்டு வந்து தனியா விட்டுட்டு சாப்பிட்றோம்னு சொல்லும் இல்லை.
பரவாயில்ல, எனக்கு
ஆ ருசானி பெருசா பலாப்பழம் பிடிக்காது.
ஓ வேணுமா பிள்ளைக்கு?
பிடிக்காது எனக்கு பெருசா.
ம் ம்
பலாப்பழம் ருசானி சாப்பிடாது, மாம்பழம் பிடிக்காது.
ம்
ஒருக்கா சாப்பிட்டு பாருங்களேன்.
ம்
சரியான கட்டாயம் நான் சாப்பிடுவேன் நல்லா.
மாமி மாமா அங்கே இருந்து
மாமியாக்கள் வாங்கி கொண்டு வந்தது
ம்.
உங்களுக்கு கொண்டு வந்த நீங்க சாப்பிடாம இருக்க கூடாது தானே?
எங்களுக்காக விடவோ உண்மையா தானே கட்டாயம்.
ஓ சாப்பிடுறதோ
இந்த இதை சாப்பிடுங்களேன்.
இத ஓ சாப்பிடுவோம்.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் எல்லாம் பலாப்பழம் சாப்பிட்டேன். ருசானி தான் சாப்பிட இல்லை, பாவம் ஆள். அதான் ருசானி இப்போ சாப்பிட போகிறேன். அவாட கருத்தை கேட்போம், என்ன மாதிரி பலாப்பழம் எப்படி இருக்குது, சாவச்சேரி பழம் எப்படி இருக்குது.
ஏன்
சரி சொல்லுங்க, நீங்கள் என்ன மாதிரி பலாப்பழம் எப்படி இருக்கு?
சாப்பிடலாமா? இப்பதான் சாப்பிட போறோம் பாப்பா.
ம் அவசரம் இல்லை, ஆறுதலாக சாப்பிடுறது. ஆறு
உண்மையாவே நான் பலாப்பழம் வந்து சாப்பிடல இல்லை, பிடிக்காது எனக்கு பெருசா.
சொல்லுனா தானே உங்களுக்கு.
ம்
இந்த பழம் எப்படி இருக்கு?
நல்ல ஒரு இனிப்பா இருக்கு.
ம்
உண்மையா தான் நல்ல இனிப்பு. நான் சொல்றது என்னோட அப்பா வாங்கிட்டு வந்தப்போ ஒரு வித்தியாசம். உண்மையா சாவச்சேரி பழம்னு சொன்னாலே ஒரு பழம் தானே, நல்ல ஒரு இனிப்பு. யோகால என்ன பிரச்சனை ஏண்டா நான் இங்க உங்களோட காய்ச்சி கொண்டு
என்ன?
எனக்கு பிராமணத்தை அனுப்பி விடட்டாவா?
கடவுளே, அப்படியே கடவுள்ன்றீர்கள்.
ஆனா இப்படி செஞ்சாங்க அந்த பாதியையும் வெட்டி இருக்கலாம்.
அது
என்ன வழக்கம் உங்களுக்கு?
நாங்க சாப்பிட மாட்டோம் அந்த பாதியை எடுத்தது.
அது அக்கா காட்டி முழுசா வட்டி இருக்கலாம் நினைக்கிறாங்க.
ஆனா இப்ப
என்னம்மா?
ஆனா காணாதான் பார்ப்போம், எனக்கும் காணாத அதை வெட்டுவோம்.
வட்டி சாப்பிடுவோம் ஒரு ஆறுதலா என்ன?
ம் அப்ப அது சரி.
ம்
அப்ப பலாப்பழம் சாப்பிட்டீங்க, அங்க பலா கொட்டை இருக்கு, அதை என்ன செய்யும்?
ம் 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 விளாக்கொட்டை என்ன நினைச்சா நாளைக்கும் கறி வச்சு இறாலோட போட்டு கறி வைக்க டேஸ்டியா இருக்கும். என்ன
இறாலோட போட்டா வேற லெவலாக தான் இருக்கும்.
ம் டேஸ்டியா இருக்கும்.
அந்த மாதிரி
அப்போ அது ஒரு கறியா நாங்கள் வைக்கலாம். என்ன விளாக்கொட்டையும் இறாலும் சேர்த்து சமைக்க நல்லா இருக்கும் கறி வச்சு சாப்பிட.
ரைட்.
கறி வைக்க தெரியுமா உங்களுக்கு பலா கொட்டை?
ஓ வைக்கிறது தான்
நல்ல நல்ல சூப்பரா இருக்கு.
ஆ
டேஸ்டா இருக்குமா?
சூப்பரா இருக்குமா.
நல்ல நல்ல ருசி.
ம்
அம்மா பலா கொட்டை கறி வச்சிருக்கேன்.
அதானே நான் வச்சிருக்கிறேன் நம்மள, அதான் அப்படி சொல்றீங்க. எங்களை அக்கா என்னண்டைக்கு வாய் எதிராக்காதான் பலாப்பழம் மயக்கம் போல.
விளாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அக்கா எனக்கு கோமாவா தெரியும்.
ஐயோ, கடவுளே. ஒரு விருப்பமான பழத்தை சாப்பிட முடியல, நான் கூட தெரியல.
எப்பயாவது எப்பயாவது இருந்துட்டு தானே சாப்பிட்றது என்ன.
அதான் என்ன மாமா
ஆனா நான் ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன்.
என்னது?
அப்பா பலாப்பழம் எவ்வளவுக்கு வேணும்?
ஓ வேணா எவ்வளோ மாமா அது?
நாங்கள் ஒரு பழம் 300 ரூபா.
அவஜில என்ன விலை போட்டாங்க?
அம்மா என்ன லாபம் என்ன
மலிவா கிடாக்கு.
ஓ ஒரு பழம் 300 ரூபா.
கடவுளே அப்பா.
மூன்று பழம் 1000 ரூபா. மூன்று பழம் 1000 ரூபா.
ஓ 300 ரூபாய் தான் மாமா.
ஆனா என்ன ஒரு பெரிய பழம் என்ன?
ஓ மூன்று பழம் 1000.
மூன்று பழம் 1000த்துக்கு பண்ணி
ஓமா. ஓ
அந்த மட்டக்களப்புல நாங்க சொல்றது என்ன விலை சொன்னா சொல்லுங்க பாப்போம்.
ஓ அங்க நாங்க மட்டக்களப்புல வாங்கினாங்க எவ்வளவு சொன்னா ஒரு சின்ன பழம் தானே 1000 ரூபா.
1000.
ஐயோ
ஓ ஓ ஓ அதுவும் யாழ்ப்பாணத்து பழம்னு சொல்லி தான்
அதுவும் என்ன சொன்னாங்க? யாழ்ப்பாணத்து பழம்.
இப்ப எங்கட ஊர் பழத்தை எங்களுக்கே காட்டுறாங்க.
தந்தது. அது
மீசால மீசால பழம்.
எங்களுக்கு உண்மையில அங்க விலையை கேட்டோம்னா பிசராகி.
இந்த மாதிரி தம்பி இந்த ஓமா
ஓ மணி எவ்வளோ? ஆனா 300 ரூபாய் இன்னொரு லாபம் என்ன
பழம் மண்டைக்கு அங்க ஒரு பழம் தானே அந்த விலை.
ஓ ஓமா ஓ அதான்
அந்த விலை அதுதான். ஏன் அப்பா ஆண்டு வாங்கி கொண்டு வந்தவர் 600 ரூபாய்க்கு சரியான சின்னனும் மற்ற டேஸ்ட் இல்ல, வெறும் தண்ணி பழம் மாதிரி.
அதான் அதான் தம்பி மூன்று பழம் தம்பி மூன்று பழத்துக்கு நாங்கள் 1000 கொடுக்க அவன் 300 ரூபா திருப்பி தந்தது எங்களுக்கு.
ஆ
ஓ
ஆ ஆமா
வேண்டாம்
வேண்டாமா எங்களுக்கு காணும், நீங்க எவ்வளவு 700 ரூபா தானே தந்தது.
என்ன மாமா எப்படி சொல்றீங்க?
ஓ 300 ரூபா திருப்பி தந்தது. நான் சொன்னேன் இல்ல வேணாம் வச்சிருங்க, நீ தேவைதானே அடுத்த முறை.
அதான் எங்களுக்கு இதே காணும் நல்ல லாபமே.
ஓ அதுதான் ஒரு பழம் வெளியில 500 ரூபா விற்க நாங்களும் மனசாட்சியா நடக்கணும்.
ம் அது சரியோ.
அப்ப அதால காலமரம் தான்
காலம்புரை தான் வாங்கிட்டு வரோம்.
ஆ ஆனா நாங்க இன்றைக்கு வாங்கி விட சாப்பிடக்கூடிய மாதிரி பழுத்துட்டு என்ன.
வேண்டணும், காலம்பரை தான் வேண்டணும். பாப்பா இந்த பாத்தீங்களா அதான் கூடுதலா சாவச்சேரியில மீசால பழம் தான் பேர் போன பழம்.
ஓ ம் ஓ பலாப்பழம் மண்டாலே அங்க வாங்குறதுதான் உண்மையிலேயே நல்லது.
ஓ ஆ அதானே எங்கட மகளுக்கு 3 பழம் கொடுத்து விட்டோம் நாங்க சிலாபத்துக்கு.
ம் கொடுத்து விட்டுறீங்களா?
அவ 1000 ரூபாய்க்கு வேண்டித்தான் 3 பழம் கொடுத்து விட்டோம்.
ஆ
பழம் வேண்டா
தேன் மாதிரி
என்னென்ன கொடுத்து விட்டு பஸ்லயோ?
பஸ்ஸில் போட்டு விட்டோம் நாங்க.
ஆ
இன்றைக்கும் அந்த மருமகன் சொல்லுவாரு, உண்மையிலே மாமா உங்களோட பழம் நல்ல தேன் மாதிரி தான். ஆ
மற்றது என்னன்னு சொன்னா உண்மையில
ரியானா இங்க விடுது இல்லை என்ன?
ரியானா ரியானா பலாப்பழம் விடுது இல்லையாமா?
ஓ ரியானா இங்க விடுது இல்ல. ஒரு கையை
ஆள் சும்மா புள்ளைய காட்டி ஆள் அடிக்குது தெரியுமா?
ஆ
என்ன பழக்கம் கடவுளே.
ஆனா உண்மையில வெளி மாவட்டத்துல பலாப்பழம் விலை தான்.
இல்ல அதான் உண்மைதான் தம்பி.
ஆ
இப்ப நாங்க பெட்டிகளோட தான் விலைன்னு பார்த்தாலும் இப்ப சிலாபத்திலேயே நாங்க விலையா தான்.
ஓன் தம்பி ஒரு பாதி துண்டான் தம்பி.
அதானே
இப்ப நாங்க வெட்டினதுல பாதி துண்டு 600 ரூபாயாம். பொடியன் வேண்டி கொண்டு வந்தது அதுவும் வெள்ளை பழம் டேஸ்ட் இல்லையாம்.
அம்மால.
என்ன இங்க இருந்து புடுங்கி வெயில்ல போட்டிருக்கான், இனிக்குமோ?
ஆ ம் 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 இனிக்காது அதுதான் அதுதானே என்ன?
இங்க நேற்று புடுங்கி இண்டை சாப்பிடுறோம்.
உடனே மரத்துல தட்டுனது.
உடனே மரத்துல வெட்டினது.
ம் அதான் நல்ல அதான் இந்த டேஸ்ட் மேல.
நாங்க நிக்கத்தக்கன மரத்துல வெட்டினது.
ஆ
ஓ வெட்டி உடனே நம்ம உடனே மோட்டர் சைக்கிள்ல நேற்று வீட்டை கொண்டு வந்துருந்தா இப்ப விடிய கொண்டு வந்தோம்.
மரத்துல தட்டி உடனே தட்டி கொண்டு வந்தாங்க.
கவச்சரை கொண்டு வந்து
ஓ கொண்டு வந்து
அப்ப நீங்க சிலாவத்துக்கு எத்தனை பழம் அனுப்பி விட்டுறீங்களா?
3 பழம் அனுப்பி விட்டான் மாமா.
மூன்று.
மாலுக்கு அனுப்பி விட்டேன் நாங்கள் பஸ்ஸில்.
சரி சரி.
நல்லா இருந்தது, நல்ல வளம்.
ம்.
அதில் ஒன்று கொழும்புக்கு மாமா விட்ட கொடுத்து விட்டாச்சான், தங்களால் சாப்பிட இல்லாம. ரெண்டா 4 பேருக்கு 2 பழம் காணும்
அடா காணும் தானே. அப்ப பாருங்க, அப்ப இங்க இருந்து சாவச்சேரியில இருந்து சிலாவத்துக்கு இந்த பழம் போயிருக்கு. நான் அப்ப எவ்வளவு ஒரு ஸ்பெஷல் என்ன பலாப்பழம் கொண்டாடாம.
போயிருக்கு. அப்ப இப்ப நீங்களே சாப்பிடுறீங்க தானே, அப்ப இதை விடையிலுமா
அது சரியோ சரியோ.
ஏன் நாலு வேலை காண்டி காண்டி
வருஷத்துல
எனக்கு இன்னும் பலாப்பழம் வேணும் போல, அதுதான் கணக்கு
செமிக்காது, பார்த்து கொடுங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பலாப்பழம் வெட்டி சாப்பிட்டாச்சு என்ன. அப்ப என்ன மாதிரி சந்தோஷமா சாப்பிட்டது?
நல்லா
உண்மையாவே மாமியாக்கள் வந்து அந்த மாமியாக்களும் வந்து வலிக்கிட போயிட்டோம், வீட்டை போக போயிட்டோமா, நேரமாகுதாமா. அப்ப சரி, நாங்க இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போறோம் என்ன.
முடிப்போம்.
ம்.
ஆனா ஜோ நான் ஒன்று சொல்லட்டும், இவ விழாப்பழம் விருப்பம் விருப்பம் இல்லைன்னு சொன்னா, ஆனா இன்னும் நிறைய சாப்பிட்டுட்டா தெரியுமோ?
ஆ சாப்பிட்ருக்கேன் நான். நீங்கள் பார்த்த
ஓ
சும்மா ரெண்டே ரெண்டே தான் நடத்தினா.
நீங்க
நிறைய ஆள் சாப்பிட்டுட்டு எனக்கே என் கேட்க மாட்டேன், நான் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரகசியமா நல்லா அடி அடி தெரியுமோ?
ம்.
ஏன் சாப்பிட்ருக்கான்னு சொல்லுங்க அப்போ.
நல்ல இனிப்பு சுவை அப்படி அந்த பிள்ளைகளை பிடிச்சிருக்கு.
ம்.
அதுதான்.
அதுதான் அது எங்க இருந்து வந்த?
என்ன அதான்
சாவச்சேரியில இருந்து வேற வந்தது.
அது சரி, உண்மைதான்.
ம்.
இவ்வளவு நாளும் சாப்பிடாத பிள்ளைண்டே சாப்பிடணும் எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
சரி.
அதோட சாவச்சேரியில நான் எந்த இடம் சொல்லுங்க அப்போ.
நீங்களா? நீங்க வந்து சிங்கப்பூர்.
சாவச்சேரியில வழியா என்னையும் பிடிச்சிருக்கு, பலாப்பழத்தையும் பிடிச்சிருக்கா.
அத வந்து நாங்க சொல்ல பிடிச்சிருக்கேன்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இந்த பலாப்பழம் வந்தது, நாங்கள் வடிவா திருப்தி அதை வெட்டினோம், சாப்பிட்டா நீங்களும் பார்த்த நீங்க. மற்றது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களோட அம்மா அப்பா இன்றைக்கு வந்தது. நானும் கனநாள் அங்கே போய் போகவும் இல்லை. அப்போ அவையிலும் வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்.
நீங்கள் எதுவும்
வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ம் சரி, இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம். மறக்காமல் எங்களுக்கு மிகப்பெரியான உதவி வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கிறீங்க, உண்மையாவே சந்தோஷம். எங்களுக்கு கருத்துக்களும் தெரிவிச்சிருக்கிறீங்க. அதே போல எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப்பும் செய்து பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஓகே, நாங்கள் இன்னும் மற்றும் ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.